ஆன்மீக தேடல் 6ஆம் பாகம் நிகழ்ச்சிக்கு அன்போடு உங்களை வரவேற்கின்றேன். இன்று நமது நிகழ்ச்சியில் ஞானிகளின் வருகை என்ற நிகழ்ச்சியை பற்றி பார்க்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஞானிகள் வருகை. மத்தேயு நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரை உள்ள இறை வார்த்தைகள். ஒரு அசாதாரண உருவ நட்சத்திரம். சந்திரனுடன் ஒப்பிட்டால் அந்த நட்சத்திரம் சந்திரனை விட பெரியது. அதிக பிரகாசம் இருந்தது. அதற்கு வாலும் இருந்தது. ஒரு குதிரை வரிசைகளோடும் ஒட்டக வரிசைகளோடும் ஞானிகள் இரவு நேரம் பெத்லகேம் சென்று சேர்ந்தார்கள். இரட்சகர் இருக்கும் வீட்டை நோக்கி ஞானிகள் மூவரும் சென்று வீட்டுக்குள் செல்லாமல் வெளியில் நின்று நெற்றி தரையில் பட தாழ்ந்து பணிந்து அந்த மண்ணை முத்தமிட்டார்கள். அந்த இல்லத்திற்கு வணக்கம் செலுத்திவிட்டு பெத்லகேம் விடுதியில் சென்று தங்கினார்கள். மறுநாள் காலையில் ஞானிகளுடன் ஓர் ஊழியன் பொன் தகடு பதித்து செய்யப்பட்ட ஒரு பேழையை ஏந்தி சென்றான். இன்னொருவன் அழகுற பொன் மூடியிடப்பட்ட ஒரு அழகிய பாத்திரத்தை ஏந்தி சென்றான். மூன்றாம் ஊழியன் ஓர் அகன்ற குட்டையான பொன் ஜாடியை கொண்டு சென்றான். பரிசுகள் பாரமாக இருந்தது. ஏனெனில் ஊழியர்கள் சிரமத்துடன் சுமந்து சென்றார்கள். ஞானிகளும் ஊழியர்களும் வீட்டுக்குள் சென்றார்கள். மாதா தன் மடிமேல் இயேசுபாலனை அமர வைத்தபடி அமர்ந்திருந்தார். சூசையப்பர் அருகில் நின்றார். ஞானிகள் உள்ளே சென்றதும் மாதா எழுந்து தலை வணங்கினார். கடவுள் உங்களுடன் இருப்பாராக என்று வாழ்த்தினார். மூன்று ஞானிகளும் ஆச்சரியப்பட்டார்கள். உடனே அவர்கள் மாதாவின் பாதங்களில் தீர்க்க திண்டனாய் விழுந்து பணிந்தார்கள். மாதாவை அமரும்படி கேட்டுக்கொண்டார்கள். ஆனாலும் மாதா அமரவில்லை.
ஞானிகள் முழங்காலிட்டபடியே தங்கள் குதிங்காலில் சாய்ந்து கொண்டார்கள். அவர்களுக்கு பின்னால் ஊழியர்கள் மூவரும் முழங்காலிருந்தார்கள். காணிக்கை பொருட்கள் ஞானிகளுக்கு முன்பாக இருந்தன. ஞானிகள் தெய்வ பாலனை பார்த்து தியானித்தார்கள். பாலனுக்கு 1 வயதுக்குள் இருக்கும். முதல் சிறு பற்கள் இயேசுவுக்கு இருந்தது. மூவரிலும் மூப்பான ஞானி மூவர் சார்பிலும் பேசினார். கடந்த டிசம்பர் மாதத்தில் அசாதாரணமான ஒளி வீசிய ஒரு புதிய நட்சத்திரம் வானத்தில் தோன்ற கண்டோம். வான சாஸ்திர படங்கள் அந்த நட்சத்திரத்தை பற்றி எந்த அடையாளமும் காட்டவில்லை. அதற்கு பெயரும் இல்லை. ஆதலால் அது அறியப்படவில்லை. நாங்கள் அதை கண்டு அதன் பொருளை கண்டுபிடிக்க முயன்றோம். எங்களுக்கு நாங்கள் வழக்கமாக அனுமதித்துக் கொண்ட சிறிதளவு உறக்கத்தையும் மகிழ்ச்சியுடன் விட்டுவிட்டோம். உணவையும் மறந்து கிரக ஓட்டத்தை கவனிப்பதில் ஈடுபட்டோம். நட்சத்திரங்களின் சங்கமம், நேரம், காலம், கடந்து செல்லும் மணித்தியாலங்கள், வானசாஸ்திர தகவல்கள் இவை யாவும் சேர்ந்து எங்களுக்கு அந்த நட்சத்திரத்தின் பெயரையும் அதன் ரகசியத்தையும் வெளிப்படுத்தின. அந்த நட்சத்திரத்தின் பெயர் மெசையா. அதன் ரகசியம் மெசையா நம் உலகத்திற்கு வந்திருக்கிறார் என்பது. ஆகவே நாங்கள் அவரை ஆராதிக்க புறப்பட்டோம். நாங்கள் ஒருவர் மற்றவருக்கு அறிமுகம் இல்லாதவர்கள். மலைகளை தாண்டியும் பாலைவனங்கள் வழியாகவும் பள்ளத்தாக்குகளையும் நதிகளையும் கடந்து இரவு நேர பயணம் செய்து நாங்கள் பாலஸ்தீனை நோக்கி வந்தோம். காரணம், அந்த நட்சத்திரம் அந்த திசையை நோக்கி நகர்ந்தது. 3 வித்தியாசமான இடங்களில் இருந்து வந்த எங்களுக்கு அந்த நட்சத்திரம் அதே திசையை காட்டி சென்றது. நாங்கள் சாக்கடலுக்கு அப்பால் சந்தித்தோம். கடவுளுடைய சித்தம் எங்களை அங்கே ஒன்று சேர்த்தது. அதிலிருந்து நாங்கள் சேர்ந்து பயணம் செய்தோம். ஒவ்வொருவரும் தம் தம் மொழியிலேயே பேசினாலும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டோம்.
நித்திய பிதாவின் புதுமையினால் ஒவ்வொரு நாட்டின் மொழியையும் நாங்கள் புரிந்து கொண்டு அதில் பேசவும் செய்தோம். நாங்கள் சேர்ந்து எருசலேமுக்கு சென்றோம். அந்த பட்டணத்து வானத்தில் நட்சத்திரம் தன்னை மறைத்துக் கொண்டது. அதனால் எங்கள் உள்ளம் உடைகிற அளவிற்கு நாங்கள் துயரப்பட்டு கடவுளுக்கு நாங்கள் தகுதியற்று போனோமோ என்று எங்களையே பரிசோதித்தோம். ஆனால் எங்களின் மனசாட்சி எங்களுக்கு திடமூட்டியது. ஆகவே நாங்கள் ஏரோதிடம் சென்று, எந்த அரச மாளிகையில் யூதர்களின் அரசர் பிறந்திருக்கிறார், நாங்கள் அவரை ஆராதிக்க வந்திருக்கிறோம் என்று கூறி விசாரித்தோம். அரசன் பெரிய குருக்களையும் வேத பாரகர்களையும் வரவழைத்து, மெசையா எங்கே பிறந்திருக்க கூடும் என்று கேட்டான். யூதேயாவின் பெத்லகேமில் என்று அவர்கள் பதில் சொன்னார்கள். ஆகையால் நாங்கள் பெத்லகேம் நோக்கி வந்தோம். பரிசுத்த நகரத்தை விட்டு நாங்கள் வெளியேறிய உடனே நட்சத்திரம் மீண்டும் எங்களுக்கு காணப்பட்டது. நாங்கள் பெத்லகேமுக்கு வந்து சேருவதற்கு முந்திய இரவில் அதன் ஒளி அதிகரித்தது. முழு வானமும் பற்றி எரிவது போல் இருந்தது. இந்த வீட்டின் மேல் அது நின்றது. அதன் ஒளியில் மற்றெல்லா நட்சத்திரங்களின் ஒளியும் உள்ளடங்கி போயிற்று. அதனால் புதிதாய் பிறந்த தெய்வீக குழந்தை இங்குதான் உள்ளதென நாங்கள் அறிந்து கொண்டோம். இப்பொழுது நாங்கள் அவரை வழிபட்டு எங்கள் காணிக்கைகளை செலுத்துகிறோம். யாவற்றுக்கும் மேலாக எங்கள் இருதயங்களை. எங்களுக்கு அளிக்கப்பட்ட இந்த வரப்பிரசாதத்திற்காக இடைவிடாமல் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். அவருடைய திருமகனின் திருவுடலை இப்பொழுது கண்டுள்ள நாங்கள் அவரை இனி ஒருபோதும் நேசியாதிருக்க மாட்டோம். பின்னர் நாங்கள் ஏரோதிடம் போக எண்ணியிருக்கிறோம். ஏனென்றால் ஏரோதும் ஆராதிக்க விரும்பினான். இதோ ஓர் அரசன் கொண்டிருக்க தகுதியான பொன், இதோ இறைவனுக்கு தகுதியான தூபம், இதோ தாயே மீரை. காரணம், உங்கள் குழந்தை கடவுளும் மனிதனுமாக இருக்கிறார்.
அவர் உடலினுடையவும் மனித வாழ்க்கையினுடைய கசப்பையும் மாற்ற முடியாத மரண சட்டத்தையும் அனுபவிப்பார். அன்பினால் நிரம்பியிருக்கிற எங்கள் உள்ளங்கள் இதை கூறாதிருக்கவே விரும்புகின்றன. அவருடைய ஆன்மாவை போல் அவருடைய உடலும் நித்தியமானது என்று கருத விரும்புகிறோம். ஆனால் எங்கள் ஆகமங்களும் அதற்கெல்லாம் மேலாக எங்கள் ஆத்துமங்களும் சரியாக இருக்குமானால், இதோ இந்த உங்கள் மகன் இரட்சகர், கடவுளின் அபிஷேகம் பெற்றவர். ஆதலால் உலகத்தை ரட்சிக்கும்படியாக அதன் தீமைகளை அவர் தன்மேல் சுமந்து கொள்ள வேண்டியிருக்கும். அவற்றுள் ஒரு தண்டனை மரணமாகும். இந்த மீறை அந்த தருணத்திற்காகவே. அவருடைய பரிசுத்த உடல் அழுகலின் கேட்டிற்கு உட்படாதிருக்கும்படியும் உயிர்ப்பு வரையிலும் அது தன் முழுமையை காப்பாற்றிக் கொள்ளும்படியாகவுமே. இந்த காணிக்கையின் நிமித்தம் அவர் தம் ஊழியர்களாகிய எங்களை நினைவில் கொண்டிருந்து அவருடைய ராஜ்யத்திற்கு வர எங்களை அனுமதிப்பாராக. அதற்கு முன் நாங்கள் அர்ச்சிக்கப்படும்படியாக அன்னையே, உங்கள் பிள்ளையை எங்கள் அன்பிற்கு விட்டுக் கொடுப்பீர்களா? அவருடைய பரலோக ஆசீர்வாதம் எங்கள் மேல் இறங்கும்படியாக அவருடைய பாதங்களை முத்தமிட தாருங்கள் என்று ஞானிகள் கேட்டார்கள். மாதா அந்த ஞானியின் வார்த்தை உண்டாக்கிய பயத்தை மேற்கொண்டு அவை சுட்டிக்காட்டிய வேதனைக்குரிய காரியங்களால் ஏற்பட்ட துயரத்தையும் ஒரு புன்னகையால் மறைத்துக் கொண்டு திருப்பாலனை அவர்களிடம் கொடுத்தார். மூவரும் தனித்தனியாக பாலனிடம் அன்பு பாராட்டினார்கள், முத்தமிட்டார்கள். பாலன் புன்னகை புரிந்தார். பின் பாலனை மாதாவிடம் திருப்பி கொடுத்து எழுந்து நின்று ஒருவருக்கொருவர் தலைவணங்கி விடைபெறும் போது அவர்களை வழி அனுப்ப மாதா வாசலுக்கு சென்றார். மாதா இயேசுவின் கரத்தை பிடித்து ஞானிகளை ஆசீர்வதிக்க செய்தார். ஞானிகள் ஒட்டகத்திலும் குதிரையிலும் ஏற சூசையப்பரும் உதவி செய்தார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஞானிகள் வருகை நிகழ்ச்சி நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.